இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனலில் வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரமணிஸ் கிச்சனில் குயிக் வெங்காய சட்னி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. 4 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி 4 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகாய் 6 எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி 4 பீஸு, பூண்டு 10 பல் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை தேவையான அளவு. பொட்டுக்கடலை வேணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமல் கூட விட்டுறலாம். உப்பு தேவையான அளவு. இப்போ ஒரு தவாவில் ஆயில் ஆட் பண்ணிடலாங்க. வெங்காயமும் தக்காளியும் அதில் ஆட் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிறதுக்கு சிறிதளவு சால்ட் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு பாதி அளவு நல்லா வேகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச பூண்டை இதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே வரமிளகாவையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. இதை முதல்ல நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம சீரகமும் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கணும். சீரகம் இஞ்சி ரெண்டையும் போட்டுட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா அதிகமாக வதக்கினோம்னா கொஞ்சம் கச்சாப்பில் போடும் சட்னி. அதனால் இறக்கும்போது நம்ம போட்டு 2 பெரட்டு பெரட்டி இறக்கிக்கலாங்க. இப்போ இதை ஆற வச்சிடலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது கூட நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ சுவையான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டோம்னா வதக்கினோம்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் இந்த சட்னி. இந்த சட்னி தோசைக்கும் சப்பாத்திக்கும் பூரிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.